நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து அருமையான ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து Chennai யில் வந்து லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலும் வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா graduate and post graduate degree in mechanical engineering முடிச்சிருக்கோங்க, chemical engineering முடிச்சிருக்கோங்க, petroleum refining and petro chemical engineering முடிச்சிருக்கோங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ராங் அகாடமிக் நாலேஜ் வந்து முடிச்சிருக்கோங்க வந்து இது பண்ணால் proficiency with Metablab, Minitab, good communication skills இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் வந்து பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து யாருக்கும் கிடையாதுங்க. யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களோட ஸ்கில்ஸ், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் எல்லாம் வந்து செக் பண்ணி உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நேர்முக தேர்வுக்கு வந்து கூப்பிடுவாங்க. நேர்முக தேர்வுக்கு வந்து உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் மூலம் வந்து உங்களால் கான்டாக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20/11/2024 நவம்பர்லேருந்து தொடங்கி அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 12/12/2024 டிசம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த இதில் இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், உங்களோட என்ன போஸ்ட் வேணும் அந்த டீட்டெயிலை சப்மிட் பண்ணி கீழே வந்து உங்களுடைய ஃபுல் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஜெண்டர் மேலா ஃபீமேலா, மேரேஜ் ஸ்டேட்டஸ் மேரேஜா அன்மேரேஜா, உங்களோட நேஷ்னாலிட்டி, ரைட் சைடில் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கீழே வந்து உங்களோட கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியா, இடபிள்யூஎஸ்ஆ, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டி அந்த detail, address detail, permanent address detail, mobile number, phone number எதாவது இருந்தால் அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று மென்ஷன் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி, மின்னஞ்சல் முகவரி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்டது, எந்த டிகிரி படிச்சிருக்கீங்களோ, எந்த போர்டில் படிச்சிருக்கீங்க, எந்த டைம் படிச்சிங்க, எந்த இயர் படிச்சிங்க, அதே போல் சிஜிபிஏ உள்ள டீட்டெயில் வந்து எழுதிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் எக்ஸாமினேஷன் கேட் எதாவது முடிச்சிருந்தா, இது சிஎஸ்ஐஆர் முடிச்சிருந்தா, யூஜிசி முடிச்சிருக்கவங்க, நெட் முடிச்சிருக்கவங்க, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்ட எதாக இருந்தால் அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்டதில் டீட்டெயில் எழுதிக்கோங்க. உங்களோட ரிசர்ச் பப்ளிகேஷன் எதை பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில், அவார்ட்ஸ், பேஷன், ப்ரைஸ் எதாவது பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயிலு, எனி அதர் வேறு ஏதாவது இருந்துன்னா அந்த ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் கிளியர் பண்ணி கீழே இருக்கிற உங்களோட அட்டெண்டர் ஃபார்மை வந்து நீங்கள் வந்து பார்த்து கீழே வந்து உங்களோட சிக்னேச்சரை வந்து நீங்கள் சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, The Director, Centre of Industrial Safety, room number 206, AC Tech main building, AC Tech campus, Anna University, Chennai 600025, அந்த அட்ரஸ் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.